ஆண்டர்பிரினரும் பிஸ்னஸ் மேனும் சேமா டிஃப்ரெண்டா? Entrepreneur, business man இந்த வார்த்தைகள் வேற வேற இருக்கும்போது மீனிங்கும் வேற வேற தான் இருக்கு. Business man is a person, ஒரு பொருளை வாங்கி லாபத்துக்கு விற்கிறவன், இல்லை வந்து ஒரு டிமாண்டுக்காக சொல்யூஷன் கொடுக்குறவன், அதாவது ஐ மீன் டிமாண்ட் அண்ட் சப்ளையை ஃபில் பண்றது தான் business man. Entrepreneur is a person solves a problem at a profit. ஒரு ப்ராப்ளமை ப்ராஃபிட் சால்வ் பண்ண அவன் பேர் Entrepreneur. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தங்கிட்ட வந்து 2 கிலோ மாம்பழம் இருக்கு. அவன் என்ன பண்றான், 2 பேர் கொடுக்குறான் அந்த மாம்பழத்தை, ஒரு ஒரு கிலோ பிரிச்சு கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் பர்சன் என்ன பண்றாரு, அந்த 1 கிலோ பழத்தை வந்து பேக் பண்ணி பாக்ஸ் பாக்ஸா போட்டு he selling it to different people at a profit. அப்போ 10 ரூபா பொருளை வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறான் வந்து Business man. ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்ணி விற்கிறாரு, பேக்கேஜ்லாம் பண்ணி மார்க்கெட் பண்ணி ஆர்கானிக்னு போட்டு. செகண்ட் பர்சன் என்ன பண்றாரு, மக்கள் இதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, பிரிச்சு வெட்டி சாப்பிடுவாங்க, இல்லைனா வந்து ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. நான் வந்து கட் பண்ணி கியூப்ஸ் கியூப்ஸை கட் பண்ணி அதை ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு டப்பாவில் கொடுக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அண்ட் இதை வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறாரு. இப்போ இவர் வந்து மக்களோட ப்ராப்ளம் சால்வ் பண்றாரு, டைமை குறைக்கிறாரு, மக்களுக்கு ஈஸியாக கிடைக்க வைக்கிறாரு. மக்கள் இதை எதை வாங்குவாங்க பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் வாங்குவாங்க. Because அதை வெட்டி ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட ஜூஸாக கிடைக்கிறத குடிக்கிறது ஈஸின்றதுனால. ஸோ இதான் வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் பிசினஸ்க்கும் இருக்க ஸ்மால் டிஃபரன்ஸ். ஒன்று இன்டெப்தா, அதாவது பெரிய லெவலில் அச்சீவ் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாம்பழமும் இல்லை மாங்காய் விற்கிறவனும் கிடையாது. இந்த மாங்கொட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கழுவி மரமா வச்சு அது மூலமா பெருசா ஃபார்ம் வைக்கிறவன் ஒருத்தன் இருக்கான். அண்ட் அந்த மாங்கொட்டைகள்லாம் பேக் பண்ணி செல் பண்றவன் ஒருத்தன் இருக்கான். இவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் டிஃப்ரெண்டா யோசிக்கிறாங்க. எல்லாரும் என்ன யோசிச்சோம், மாம்பழத்துக்கு வித்தா சாப்பிடலாம் தூக்கி போடலாம்னு நினைச்சோம். பட் இதுல ஒரு கொட்டை இருக்கு, அந்த கொட்டையை எப்படி பண்ணலாம்னு நினைக்கிறவன் தான் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கிற Entrepreneur. ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து பிஸ்னஸ்க்கும் ஆண்டர்பிரினருக்கும் வித்தியாசம். பட் எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் ஆண்டர்பிரினர்ஷிப்ன்றது ஒன்றும் கிரியேட்டிவா யோசிக்கும் போது தான் வருது. ஸோ யாருமே இந்த மூணாவது விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, ஒன்று ரெண்டு மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா think about third thing also தான் சொல்றேன் நான். This Laven Lokesh signing off. இந்த வீடியோ நீங்க என்ன கத்துக்கிட்டீங்கன்னா difference between business and entrepreneurship ரெண்டும் வேற வேற. பிஸ்னஸ்ன்றது கன்வென்ஷனலாக அதிகமான விஷயம், ஒரு விஷயத்தை அதிகமான ப்ராஃபிட் மேக் தான் பிஸ்னஸ். பட் ஆண்டர்பிரினர்ஷிப்ன்றது கிரியேட்டிவா மக்களோட ப்ராப்ளமை சால்வ் பண்ணி ஒரு ப்ராஃபிட் மேக் பண்றது ஆண்டர்பிரினர்ஷிப். ஸோ ஆண்டர்பிரினர்ஷிப்ல ஒரு ஸ்மால் பாயிண்ட் சொல்லி முடிச்சுக்கிறேன் நான். நீங்க ப்ராப்ளமை சால்வ் பண்ணா மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ப்ராப்ளமே இல்லை, பட் இது தேவைன்னு மக்களுக்கு கொடுத்து அது மூலமா வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெக்குயர்மெண்ட்டே இருக்காது, பட் இது மூலமா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகும்ட்டு நீங்களே புதுசாக கொண்டு வந்தாலும் வந்து அது ஆண்டர்பிரினர்ஷிப் தான். Thank you so much. அடுத்த வீடியோ மீட் பண்றேன். பை.